கர்த்தரை தெய்வமாக கொண்ட என்னுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் வெள்ளம் போல வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுகிறதுனால நீங்கள் துணிச்சல் உள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். யாரை போல? அதைத்தான் நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைய செய்தியின் தலைப்பு என்ன? 91வது செய்தியின் தலைப்பு வெளிச்சமும் துணிச்சலும். யார் யாருக்கெல்லாம் வெளிப்பாடு வந்ததோ அத்தனை பேரும் துணிந்து தேவனுக்காக எழுந்து பிரகாசித்தார்கள். யாருடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ளலாம்? ஒரு 5 பேருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த எபிசோடில் யோனத்தானுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் எப்படி துணிச்சலாக ஒரு மிகப்பெரிய சேனையை எதிர்த்து சென்று ஜெயித்தான். அந்த துணிகரமான முடிவு எடுக்க எந்த வெளிப்பாடு அவனுக்கு உதவி செய்தது? ரைட்? இதைத்தான் நம்ம பைபிளை வாசிக்கிறோம். வெளிப்பாடு இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஆமென். தரிசனம் இல்லாத இடம் என்று அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், இந்த வெளிப்பாடு என்ன செய்யும் தெரியுமா? தேவனை பற்றிய வெளிப்பாடு மற்ற யாருமே செல்ல துணியாத பாதையில் போக உங்களுக்கு துணிச்சலை தரும். புதிய புதிய பாதையிலே போவதற்கு துணிச்சலை தருவது, அல்லது புதிய ஒரு மார்க்கத்தை நீங்களே உண்டு பண்ணி கொண்டு உங்களுடைய எல்லையை தொடுவது உங்களுக்கு லேசான காரியம். ஏன் அந்த துணிச்சல்? ராஜா பயந்து போயிருக்காங்க. <laughs> ராஜாவும் அவனுடைய சேனையும் ஃபுல்லி ஆர்ம்டு, ஆயுதங்கள் நிறைந்த சேனையில் உள்ள அத்தனை பேரும் புதருக்குள்ள ஒளிந்து கிடக்குறாங்க. இந்த யோனத்தானுக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கு. அந்த வெளிப்பாடு ஒரு துணிச்சலை தந்து சத்துருக்களை ஓட ஓட விரட்டிட்டுருங்க. அதைத்தான் நம்ம தியானிக்க போறோம். பாருங்க, யோனத்தானுக்கு இருந்த 2 வெளிப்பாடுகளை மாத்திரம் நாம் பார்க்க போறோம். உங்களுக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் தெரியும் பாருங்க. நான் ஒவ்வொரு ஸ்டோரியிலிருந்தும் கற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் கற்று அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸை தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஆமென். முதலாவது ஸ்டெப்பு பாருங்களேன். அவன் எதை அறிந்திருந்தான்? எந்த ஒரு நிஜம் அவனுக்கு அந்த துணிச்சலை கொடுத்தது தெரியுமா? அந்த விருத்த சேதனமாகிய கவனன்ட், அந்த உடன்படிக்கையில் உள்ள சூப்பர் நேச்சுரல் பவரை அறிந்திருந்தாங்க. துணிச்சல் வந்துச்சு. இவன் யாரு? இஸ்ரவேலன். யாரு? JONATHAN.
எப்ப எனக்கு என் தேவன் என்னோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், இந்த சத்துருக்களுக்கு உடன்படிக்கை இல்லை. ஹல்லேலூயா. அதை நான் உங்களுக்கு வாசிக்கவா? 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 6வது வசனம். 1 சாமுவேல் 11வது அதிகாரம் 6வது வசனத்துல முன்பகுதியை வாசிக்கிறேன். JONATHAN தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாணையத்திற்கு போவோம். அங்கேயே பஞ்சு பண்ணிட்டாங்க, <laughs> அங்கேயே முடிவு பண்ணிட்டான் பாருங்க. அவன் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. நம்ம எங்க போகிறோம்? உடன்படிக்கை இல்லாத ஆயிரக்கணக்கான சத்துருக்களை அழிக்க நம்ம போகிறோம்ப்பா. எத்தனை பேர் புரியுதுங்க? மிக முக்கியமான ட்ரூத் டியர்லி பிலவட். ஐயா, யோனத்தானுக்கு விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை தான் இருந்தது. உங்களுக்கு எனக்கு என்ன உடன்படிக்கை இருக்குதுங்க? 21வது நூற்றாண்டில் அல்லது இந்த சிலுவைக்கு பின்பதாக வாழுகிற நாமெல்லாம் மிகப்பெரிய பாக்கியவான்கள். ஏனென்றால் மற்ற மிருகங்களுடைய ரத்தம் அல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலேயே நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறாரா. நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் அருமையானவர்களே? சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா? இந்த நாள்ல மனம் திரும்புகிற நாள் அருமையானவர்களே. யோனத்தானுக்கு அந்த வெளிச்சம் இருந்தா நமக்கு எவ்வளவு வெளிச்சம் இருக்கணும்? எங்க வெளிச்சம் தான் துணிச்சலை தரும். இன்னைக்கு தலைப்பு என்ன? வெளிச்சமும் துணிச்சலும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. அந்த விருத்த சேதனம் யாருக்கு முதலாவது கொடுக்கப்பட்டது என்று சொல்லி அங்கே ஆதியாகமம் 17:7 ஒன்றை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 17:7 ஆபிரகாமோடு தேவன் பேசுகிறார். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நித்திய இட்டர்னல் கவனன்ட். யாரோடு? முற்பிதாவாகிய ஆபிரகாமோடு தேவன் செய்த உடன்படிக்கையை இந்த JONATHAN அதனுடைய சூப்பர் நேச்சுரல் பவரை அறிந்திருந்தா. வெளிப்பாடு இல்லாத இடத்துல ஜனங்கள் முட்டாளாக செயல்பட்டார்கள். அந்த சவுல் ராஜாவுக்கு இந்த வெளிப்பாடு இல்லை, எனவே துணிச்சல் இல்லை அருமையானவர்களே. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய தகப்பனாகிய தேவன் அவருடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அது தாவீதுக்கு அருளப்பட்ட உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபைங்க. அது என்ன கிருபை தெரியுமா? அந்த கிருபை என்ன செஞ்சுட்டு, அவன் செய்த அக்கிரமங்கள் எதையுமே தேவன் கண்டுக்கலங்க.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, பாவங்கள் மூடப்பட்டது. அந்த கிருபையின் காலத்தில் வாழுகிற எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போகும்படியாக நீங்கள் தீர்மானம் செய்யாதீங்க. தேவன் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வைத்திருக்கிறார். வெளிச்சத்துக்குள்ள வாங்க, வெளிப்பாடுக்குள்ளே வாங்க அருமையானவர்களே. Oh, thank you Lord for your goodness. அப்போ முதலாவது அவனுடைய அறிவு அவனுக்கு துணிச்சலை கொடுத்தது, வெளிப்பாடு துணிச்சலை கொடுத்தது. அது என்ன வெளிப்பாடு என்றால், அந்த உடன்படிக்கையிலே இருக்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை குறித்த அறிவு. இரண்டாவது இந்த யோனத்தானுக்கு என்ன வெளிப்பாடு தெரியுமா? அதே 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 6வது வசனம். 1 Samuel chapter 14 verse 6 I shall read. Jonathan தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவருடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா என்றான். அடுத்த ரெவலேஷன் பாருங்க. அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் ஆயுதங்களோடு கவசங்களோடு வந்து நிற்கிறாங்க. இவன் சொல்றான், எப்பா கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் இவர்களை ஓட ஓட விரட்டுவது அவருக்கு சப்ப மேட்டருங்கிறாங்க. <laughs> நீங்க தலைக்கு மேல பிரச்சனையோடு வாழுகிறீர்களா? இதை எடுத்துக்கொள்ளுங்க. நீ ஒரு ஆள் போதும். ஊழியக்காரர்களை நீ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை மகனே மகளே, நீ போதும். உனக்கு 1000 பிரச்சனை இருக்கு இல்லையா? ஆமா, என்னிடத்துல சிலர் பேசுவாங்க, ஐயா உங்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசணும்பாங்க. ஏன்னா டைம் இருக்காது பாருங்களேன். ஏன்னா இரவும் பகலும் நான் வேதத்தை தியானித்தாதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கரும்பு சாறு கிடைக்கும் இல்லை? அந்த வேலையை தேவன் என நான் உற்சாகமாக செய்யும்படியாக ஒரு உற்சாகமான ஆவியை எனக்கு தந்திருக்கிறார். அந்த வசனம் நான் இரவும் பகலும் தியானிக்கிறேன் பாருங்கள். அது என்ன செய்யுதுன்னா, என்னுடைய உணர்வுல எப்பொழுதும் ஒரு எந்தூசியாசம், ஒரு பாசிட்டிவ் திங்கிங், ஒரு குதூகலம், ஒரு கொண்டாட்டம், ஒரு நடன கழிப்பு. இந்த புக்கு நீங்க கண்டிப்பா வாசிக்கணும் அருமையானவர்களே. உங்கள் உணர்வுகளை மெருகேற்றுங்கள். ஹல்லேலூயா. ஐயா, உங்கள் உணர்வுகளை மெருகேற்றி நீங்க JONATHAN செய்ததை செய்யலாம், அதை விட பெரிய காரியங்களை செய்யலாங்க. சரித்திரத்தை நீங்கள் எழுதலாம் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. பாருங்க, அவன் என்ன வெளிப்பாடு பாருங்க. எப்பா கொஞ்சம் பேரை கொண்டாலும், இப்ப நான் மட்டும் தான் போறேன், நீ என்னுடைய வெப்பனை எடுத்துட்டு வரா, நீ கூட எனக்கு தேவையில்லை, நான் ஒரு ஆள் போதும். ஏன்? என்னோடு வருகிறவர் இன்னார் என்று அறிவேன். அவர் எப்படிப்பட்டவர் என்றால் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் பெரிய வேலையை செய்வார். அந்த வெளிச்சம் உங்களுக்கு வர வேண்டாம் அருமையானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, எத்தனை பேரை எதிர்த்து இந்த JONATHAN தனியா போனான்னு வாசிப்போமா? மிக முக்கியமான வெளிச்சத்துக்குள்ள இப்பதான் வாரீங்க. எத்தனை பேரை எதிர்த்து என்னாலே முறியடிக்க முடியும் என்று பழைய ஏற்பாட்டிலே ஒரு இளைஞன், ஒரு டீனேஜ் பாய் துணிஞ்சு எழுந்தாங்க.
ஏன் நீங்க துணிச்சல் இல்லாமல் வாழுகிறீர்கள் தெரியுமா? உங்களுக்கு வெளிப்பாடு வரல. ஏன் வெளிப்பாடு வரவில்லை தெரியுமா? உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற பிரசங்கத்தை கேட்குறீங்க. உயிருள்ள அபிஷேகிக்கப்பட்ட அனுபவத்தோடு நான் பேசுகிறேன் அருமையானவர்களே. ஆமென். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு புதிய புதிய வெளிப்பாடுகள் வெள்ளம் போல நீர் கொடுத்தருளுவீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி. எத்தனை பேர் அவனை எதிர்த்து வந்தார்கள் என்று சொல்லி அதே 1 சாமுவேல் 13:5 வாசிக்கிறேன். பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணும்படி 30,000 ரதங்களோடும் 6,000 குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனையான ஜனங்களோடும் வந்துட்டாங்க. எண்ண முடியாத சோல்ஜர்ஸ். யோனத்தானுக்கு எப்படிங்க துணிச்சல் வந்தது? அதான் அந்த கேள்விக்கு நீங்க பதிலை கண்டுபிடிங்க. எந்த கேள்விக்கு? எப்படி இந்த சின்ன பையன் யோனத்தானுக்கு தைரியம் வந்ததுன்னா, அவனுக்கு 2 பயங்கரமான வெளிப்பாடு இருந்தது. ஒன்று என்னது? அந்த உடன்படிக்கையை குறித்த வெளிப்பாடு. இரண்டாவது என்ன வெளிப்பாடு? எப்பா நம்ம தேவன் மகா பெரிய தேவன், நான் ஒரு ஆள் முன்னால போனா போதும். உங்களுக்கு எத்தனை அற்புதங்களை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். பொருளாதார பிரச்சனையில இருக்கிறீங்களா அருமையானவர்களே? அவர் என்ன செஞ்சாரு? 5 அப்போ 2 மீனை கொண்டு ஒரு சிறுவன் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை 25,000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்த தேவன் உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். மகனே மகளே, உன் கையில இப்ப என்ன இருக்கு? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, உங்க கையில இருக்கிற ஒரு கரன்சி எடுங்க. நீங்க அமெரிக்காவில் இருந்து இதில் கேட்டால் ஒரு அமெரிக்கன் டாலர் எடுங்க. அது 1 ரூபாயா இருக்கலாம் அல்லது $100 இருக்கலாம். கனடாவில் இருக்கிறவங்க, ஜெர்மனில் இருக்கிறவங்க, நீங்க எல்லாம் என்ன கவனிக்கிறீங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய் கரன்சி எதை இருக்குதோ எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? ஆவியானவர் சொல்லுகிறதை தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பேசுகிறவர் மனிதன் அல்ல. இது என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கு எத்தனை கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சூப்பர் நேச்சுரலாக மல்டிப்ளை ஆகும். கையில் நீங்கள் வைத்திருக்கிற அந்த கரன்சி. பிதாவே உமக்கு நன்றி அப்பா, இவர்கள் கையில் இருக்கிற கரன்சியில் நான் சூப்பர் நேச்சுரல் மல்டிப்ளிகேஷனை நான் ரிலீஸ் பண்ணுறேன். நான் கட்டவிழ்ப்பதே பரலோகம் கட்டவிழ்க்கும் என்று சொன்ன இயேசுவின் நாமத்தினால இவர்கள் கையிலே வைத்திருக்கிற அந்த கரன்சி பல்லாயிரம் மடங்குகளாக பெருகி அந்த கடனை அடைத்து தீர்த்து வைப்பதாக இயேசுவின் நாமத்தினால super natural multiplication in the name of Jesus. Amen, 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 amen. பாருங்க, ஒரு குடம் ஆயிலுங்க கடனையே தீர்த்தது மாத்திரமல்ல, திரும்ப வெள்ளம் திரும்ப மழை வரும் வரைக்கும் அந்த என்ன செஞ்சது? அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தது. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இத்தனை ஆயிரம் போர் வீரர்களை தன்னந்தனியாக எதிர்த்து செல்லுவதற்கு கொடுத்த துணிச்சல் என்ன தெரியுமா? அந்த ரெவலேஷன் தான்.
ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, ரிசல்ட் என்னன்னு பார்த்து முடிப்போமா? என்ன ரிசல்ட்? இவ்வளவு துணிஞ்சு போனா தேவன் எப்படி அவனோடு கூட இருந்தார் பாருங்க. அவர் என்ன செய்தார் என்று சொல்லி 14:15 வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 14:15 அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாகி தாணையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். பூமியும் அதிர்ந்தது, அது தேவனால் உண்டான பயங்கரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அருமையானவர், யோனத்தானோடு இணைந்து கொள்ளுங்கள். அவன் என்ன சொல்றான்? எப்பா இது ஏன் பிரச்சனை இல்லை, அவர் தான் செய்ய போறார். என்ன சொல்லிட்டு போறான்? கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் எனக்கு வெற்றியை தருவது அவருக்கு லேசான. அப்போ பாருங்க, வெற்றி யார் தருகிறார் என்பதை அறிந்திருந்தான். இதை தாவீதும் அறிந்திருந்தான் பாருங்க. என்ன அறிஞ்சிருந்தான்? யுத்தம் கர்த்தருடையது, Battle belongs to the Lord. அதாவது என்ன பொருள்? வெற்றியை தருகிறவர் கர்த்தர் தான். ஹல்லேலூயா. குதிரையோ யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அந்த தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள புதிய புதிய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய துணிச்சலை தரும். அருமையானவர்களே, வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். நீங்கள் நான் பேசும் பொழுதே உங்களுக்கு புதிய வெளிப்பாடுகள் வரும். உடனே நீங்கள் எழுதி வைத்துக்கொள்ள, பெர்ஃபெக்டாக நீங்கள் எழுத வேண்டாம், ஒரு ரஃப் நோட் போட்டுக்கிடுங்க. என்னுடைய செய்தியை கேட்கும் பொழுது ஒரு ரஃப் நோட் போடுங்க. ஆவியானவர் புதிய புதிய வெளிச்சத்தை தருவார். நீங்கள் அதை நோட் பண்ணுங்க, அதை மெடிடேட் பண்ணுங்கள். அப்பொழுது நீங்கள் JONATHAN செய்தவைகளையும் செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளையும் செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.